சிறுவாணி அணை நீர்மட்டம் 30 அடியாக உயர்வு. இந்த ஆண்டு அணை நிரம்ப வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரள மாநிலம் மன்னார்காடு அருகே அடர்ந்த வனப்பகுதியில் சிறுவாணி அணை அமைந்துள்ளது. 50 அடி உயரம் கொண்ட இந்த அணையிலிருந்து கோவை மாநகர் பகுதிக்கு குடிநீர் எடுக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி தினமும் 10 கோடி லிட்டர் குடிநீர் எடுக்க முடியும். ஆனால் அணையின் நீர்மட்டம் குறைந்ததால் அணையிலிருந்து எடுக்கப்படும் குடிநீர் அளவு குறைந்தது. இந்நிலையில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதால் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதற்கிடையே அணையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. எனவே அணைக்கு வரும் தண்ணீரின் அளவும் அதிகரித்தது. இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் 30 அடியை தாண்டியுள்ளது. நேற்றில் 7 சென்டிமீட்டர் மழையும் அடிவாரத்தில் 17 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கின்றது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவுகளை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதிலிருந்து 5 கோடி 70 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்கப்பட்டது. அதில் 5 கோடி லிட்டர் குடிநீர் கோவை மாநகர பகுதிக்கு விநியோகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அணை பகுதியில் மழை பெய்து வருவதால் இந்த ஆண்டு அணை நிரம்ப வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.